ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 27 ரூபா ஆர்டருக்கு waiting time 27 நிமிஷம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்டர் வந்திருந்தா அதோட அனுபவத்தை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில், ஓகேங்களா? ஸோ எப்படி டெலிவரி பண்ணீங்க, கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கரெக்டான டைமில் வந்து பிக்கப் கொடுத்தாங்களா, இல்லை ஹோட்டல் அதை விட லேட் பண்ணாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஓகேங்களா? எனக்கு இந்த ஆர்டர் வந்தது எப்போ, ஸோ எனக்கு கரெக்டான டைமில் ஆர்டர் கொடுத்தாங்களா அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? Okay right. So late நைட்டில் ஒரு ஆர்டர் வருதுங்க, ஓகேங்களா? அந்த ஆர்டருக்கான அமௌண்ட்டு தான் 27 ரூபா காமிக்குது. பிக்கப் 1 கிலோமீட்டர் காமிக்குது. ட்ராப் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர், மொத்தம் 3 கிலோமீட்டருக்கு 27 ரூபா. ஓகே, லேட் நைட்டில் 27 ரூபா 3 கிலோமீட்டருக்கு கொடுக்குறது ரேர் தான், கொடுத்தாங்க. Okay right. So அந்த ஆர்டர் பிக் பண்ணதுக்கு நம்ம போயாச்சு. போயிட்டு லொக்கேஷன் ரீச் கொடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்தா அந்த ஆர்டருக்கு waiting time 27 நிமிஷம். 27 ரூபாய்க்கு 27 நிமிஷம். ஓகே. அது மட்டும் இல்லை, இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆர்டர் வெயிட் பிக் ஆர்டர் அப்படின்னு போட்டு இன்னொரு டெலிவரி பார்ட்னர் வருவாங்க அப்படின்னு காமிச்சது. அந்த டெலிவரி பார்ட்னர் வந்ததுக்கப்புறம் கேட்டால் அவர் சொன்னார், நான் 6 கிலோமீட்டர்லேருந்து வரேன் ப்ரோ அப்படின்னு சொன்னார். ஓகே, அவருக்கான அமௌண்ட் 6 கிலோமீட்டர் வந்ததுக்கு 60 ரூபா கொடுத்தாங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு 27 ரூபா. இப்போ நம்ம தான் வந்து மெயின் பார்ட்னர், நமக்கு கீழே வந்து அவர் வந்திருப்பார், ஓகேங்களா? இதுதான் நடந்துச்சு. இன்னொரு அதை விட பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டர் வந்து நான் ரீச் பண்ணி 15 நிமிஷத்தில் கஸ்டமர்கிட்ட ஒரு கால் வந்துச்சு, ஓகேங்களா? ஆனால் கஸ்டமர் என்னென்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படி சொல்கிறேன். ஒரு 6 ஐட்டம் போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அந்த ஐட்டம் பேர் கூட மறந்துட்டு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஒரு 6 ஐட்டம் போட்டிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் வச்சுக்கோங்களேன். அந்த 6 ஐட்டத்தை வந்து போட்டுட்டு 15 நிமிஷத்தில் கால் பண்ணிட்டாங்க. நான் ரீச் பண்ணதுக்கப்புறம் ப்ரோ இன்னும் ஃபுட் ரெடியாக இருக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டாங்க. இன்னொரு 15 நிமிஷம் இருக்குது மேடம் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா, சரி ஓகே, நாங்கள் ரொம்ப பசியாக இருக்குது, கொஞ்சம் லொக்கேஷன் மட்டும் சொல்கிறீங்களா, லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்குது எக்ஸாக்டாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, ரொம்ப பசியாக இருக்குது, நாங்கள் நிறைய அங்கேயே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களா, சரி ரைட்டு. அப்புறம் லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னாங்க, ஷேர் பண்ணி விட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க, அவங்களே இங்கே வந்துட்டாங்க. காரில் வந்துட்டு மொத்தம் 4 பேர் வந்திருந்தாங்க, ஓகேங்களா? 4 பேர் வந்துட்டு அப்புறம் வெயிட் பண்ணாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் கேட்டாங்க. கரெக்டாக அவங்க வரையும் போச்சில் ஒன்று 10 நிமிஷம் இருந்துச்சு. ஸோ அப்போ 10 நிமிஷம் சொன்னேன் நான் சொன்னேன். ஆனால் வெயிட்டிங் டைமை விட எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க கடையில். 27 நிமிஷம் வெயிட்டிங் டைமு, அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம், ஓகேங்களா? எதுக்கு? ஒரு 6 ஐட்டத்துக்கு, ஓகேங்களா? இத்தனைக்கு அந்த கடை ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, வேறு எதுவும் ப்ரிப்பேரிங் பண்ணவே இல்லை, யாரும் அங்கே சாப்பிடவும் செய்யலை. ஸோ அடுத்த ஆர்டரும் வந்து இருந்துச்சா நமக்கு தெரியாது, பட் ப்ரிப்பேரிங் ஃப்ரீயாக தான் போயிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா? அப்புறம் அந்த கஸ்டமர் வந்துட்டு கேட்டாங்க, பசி போல் இருக்குது. அப்புறம் ரெடி பண்ண ஐட்டத்தை வந்து கொடுக்க சொன்னால் கொடுத்துட்டு அவங்க கையில் வாங்கி கொடுத்துட்டோம், ஓகேங்களா? கொடுத்துட்டு நாங்கள் 2 பேரும் என்ன பண்ணோன்னா, வேறு வழி இல்லையே, நம்ம லொக்கேஷன் வந்து கஸ்டமர் எங்கே போட்டிருக்காங்களோ 2 கிலோமீட்டர் தான் பக்கம். ஸோ அங்கே போயிட்டு வந்து ரீச் கொடுத்து அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணோம், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இப்படி நடந்துச்சு, ஓகேங்களா? லேட் நைட்டில். ஸோ ஒரு 6 ஐட்டத்துக்கு ஒரே டெலிவரி பார்ட்னரை கொண்டு போகலாம் தான், அதை 2 ஆர்டராக வந்து பிரித்து 2 டெலிவரி பார்ட்னருக்கு அசைன் பண்ணி விட்டாங்க, ஓகேங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து அசைன் பண்ணியிருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். அதாவது சின்ன அமௌண்ட்டாக வந்து வந்த ஆர்டருக்கு வந்து 27 நிமிஷம் வெயிட்டிங் டைமு. ஸோ அதை விட எக்ஸ்ட்ரா டைம் தான் 10 நிமிஷம் வெயிட்டிங் டைம் வந்திருக்கு. 37 நிமிஷம் நான் வெயிட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அந்த ஆர்டருக்கு வெயிட்டிங் டைமு ப்ளஸ் வந்து என்னென்ன பிரச்சனை சந்திச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறோம் மற்றும் ஒரு வீடியோவோடு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு லைவாக இருக்கும், அடுத்த நாள் வந்து வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே நண்பா, இதனோட ஆடியோ கேட்கணும்னு நினச்சிங்கன்னா ஆடியோ இருக்குது, ஸோ வைக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாய்.
ஹலோ.
சொல்லுங்கள் மேடம். ம்.
ப்ரோ, ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆகிட்ருக்கு மேடம். அரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா ரெடி ஆக?
ஆ ஆ இன்னும் ஒரு கால் மணி நேரம் மேடம்.
15 மினிட்ஸா? ப்ரோ, ஆக்சுவலி இது லொக்கேஷன் எங்கே இருக்குது?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஃபுட்டோடது, ரெஸ்டாரண்ட்டோடது?
ரெஸ்டாரண்ட் உங்கள் நீங்கள் போடுற லொக்கேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு தான்.
2 கிலோமீட்டர். ஆக்சுவலி நாங்கள் அங்கே வந்து பார்த்தோம். ஆனால் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் க்ளோஸில் இருக்குது, அதான் கேட்குறேன்.
அப்படியா?
ஆக்சுவலி ரொம்ப பசியில் இருக்கோம், அதனால வந்துட்டு
இல்லையே, ஓப்பனில் தான் இருக்குது, ஓப்பனில் தான் இருக்குது.
நியர்பையில் பார்த்தா ரெஸ்டாரண்ட் கிடைக்கல, அதான் கேட்குறேன்.
அப்படியா? பக்கத்தில் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க மேடம்.
ஆ இல்லை, அவங்க நம்ம லொக்கேஷனுக்கே நம்ம டேரெக்டாக கிட்ட போயிருக்கணுமா? எப்படினாலும் அவங்களுக்கு அது இது நல்லதாக இருக்குது.
இல்லை.
ப்ரோ, ஆக்சுவலி லொக்கேஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக ஏதாவது சொல்ல முடியுமா? வேறு ஏதாவது லேண்ட்மார்க்?